இப்போ நடந்த விஷயம் என்னன்றது ஓரளவுக்கு வெளியில் வந்திருக்குது. உங்களை ஏன் மிரட்டுறாங்க, நீங்கள் ஏன் புகார் கொடுத்தீங்க, அதுக்கான காரணம் என்ன, அடிப்படை காரணம்?
இதேதான் கோயிலுக்கு ரொம்ப அவமதிப்பாயிடுச்சு, நீங்கள் காளிதாசை வந்து பணி நீக்கம் செய்யுங்க, கார்த்திக் வேறு அப்ஸ்கான்ல இருக்கேன், நம்ம கோயிலுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இஎம்எஸ் மோகன் நிறைய மினிஸ்டர்ஸ் நேம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாருங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், நம்ம மினிஸ்டர் அவர்கள் வந்து நம்ம துறைக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, இவரெல்லாம் இதுக்கு பேக்ரவுண்டில் இருப்பாரான்றது நம்மளுக்கு சுத்தமாக தெரியல.
ம் ம் ம்
ஏன்னா இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஸ்டார்டிங் கொடுத்துருந்து அறங்காவலராக இருந்த டைம் வந்து சர்வேஸ்வரர் சர்வேஸ்வரர் அந்த டைமில் அந்த டைமில் தான் தப்பு தான் நடந்திருக்கு.
அவர் இருந்த சர்வேஸ்வரன் இந்த டைமில். ம் ம் இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க அமைச்சர் வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்குது.
புரிஞ்சுக்கணும்,
ஆனால் அப்படியான நபர்களுடைய பேரை இவங்க தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்றப்ப இது வந்து தவறுன்னு அவங்களுக்கு தெரியலையா?
தப்பாக பயன்படுத்துகிறாங்க
அந்த கோயில் நிர்வாகம் ட்ரஸ்டி இப்படி பேரை பயன்படுத்துறது தப்புன்னு அவங்களுக்கு தெரியலையா?
சார். ஆக்சுவலி இஎம்எஸ் மோகன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக தான் கோயிலுக்குள்ளே வந்திருக்காங்க.
ம் பதிமூணாம் தேதி புகார் கொடுத்ததுங்க. இன்றைக்கி தேதி கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இருபத்தி மூணு இருபத்தி ஏழு கிட்ட ஆயிடுச்சு, பதினஞ்சு பதினஞ்சு நாள் ஆக போகுது.
பதிமூணு கொடுத்துருக்கு. ஆமாம் ஆயிடுச்சு,
அவரும் கோயிலுக்கு வராரு, காவல்துறைக்கு தெரியாதா, பிடிக்க முடியாதா?
கோயிலுக்கு வந்துட்டு சார். காவல்துறைக்கு தெரிஞ்சும் கம்முன்னு இருக்க மாதிரி தானே சார் இருக்குது.
ம் சரி, இதில் சம்மந்தப்பட்ட பெண்கள் வந்து வராங்க, ரெண்டு பேர் வராங்க, ஸ்வேதான்னு ஒரு இது ஒன்று, சித்ரான்னு ஒன்று. என்ன அவங்க என்ன பண்ணக்கூடிய வேலைகள் என்ன அதில்?
இவருடைய இது இன்னும் செய்யலையே. டெய்லி வராருங்க, டெய்லி வராரு, சாமிக்கு பூஜை பண்ணுறாரு, தப்பு பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கு வரவங்க தான்.
ம் நேராக கோயிலுக்கு அப்படியே இங்கேருந்து குளிக்காமல் அப்படியே வந்து போய் நின்றுட்டு போகிறாங்க.
கோயிலுக்கு குளிக்காம அப்படியே கோயிலுக்கு வந்துடுவாங்க. கடை பூண்டு வெட்டுவேன், உன் கடை தானே இருக்கு, யார் உனக்கு சப்போர்ட் வரா நான் பார்க்குறேன், அந்த அளவுக்கு பேசுகிறாங்க.
ம் ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். புகழ்பெற்ற காளிகாம்பாள் கோயில் இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. ராவணாவில் பார்த்துருப்பீங்க. சென்னை பாரிமுனை இருக்கக்கூடிய தம்புச்செட்டி தெருவில் இருக்கிற அந்த கோயில், வரலாற்று புகழ்மிக்க அந்த கோயிலில் சமீபமாக இரண்டு அர்ச்சகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறது என்கிற பெண்மணி புகார் கொடுத்துருக்காங்க. பல பெண்களை இந்த மாதிரி ஏமாற்றி விஐபிகளுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறதா நிறைய கதைகள்லாம் அதில் வந்திருக்கு எஃப்ஐஆர்ல. அதை ஒட்டி அந்த கோயில் நிர்வாகம் சம்பந்தமான ஒரு விசாரணை நடக்குது. அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிதிஷ் பாலாஜி என்கிற அந்த தம்பியை வந்து இப்போ மிரட்டி இருக்குது, அடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்கிறாரு. அந்த பாலாஜியை நம்ம சந்திக்கிறோம். வணக்கம் பாலாஜி.
வணக்கம் சார்.
இப்போ நடந்த விஷயம் என்னன்றது ஓரளவுக்கு வெளியில் வந்திருக்குது.
உங்களை ஏன் மிரட்டுறாங்க? நீங்கள் ஏன் புகார் கொடுத்தீங்க? அதுக்கான காரணம் என்ன? அடிப்படை காரணம். ம் ம்
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சொல்கிறேன் சார். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
இதை சார்பாக காளிதாசும் கண்டென்ட்டில் இருக்கார். அவங்க கொடுத்த F I R Karthik, main accused Karthik கண்டென்ட்டில் வந்து காளிதாசும் அக்யூஸ்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆரில் ஃபைல் பண்ணியிருக்கு.
ம் ம்
இது கோயிலுக்கு ஒரு பெரிய அவமானம்.
ம்
கோயிலுக்கு ரொம்ப ஒரு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, இப்போ போயிட்டுருக்க பிரச்சனை அவமானங்கள்.
ம்
காளிதாஸை உடனடியாக பணி நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அறங்காவலர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
ம்
பெரியவங்கெல்லாம் கூட வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாம் பிஃபோராகவே கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ் இருக்கும் சார், டூ வீக்ஸ் இருக்கும்.
என்னைக்கு? ம் ம் ம்
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு அஞ்சு மணி இருக்கும் ஈவினிங், ஒரு அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துட்ருக்கோம்.
ம் எவ்வளோ பேர் போனீங்க நீங்கள்லாம்?
நாங்கள் ஒரு நாற்பது பேர் இருந்திருப்போம் சார்.
ம்
எங்கள் சார்பாக வந்து ஒரு நாற்பது பேர் உள்ளே உட்காந்துட்ருக்கோம். ஒரு அஞ்சு மணி ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு உள்ளே போய் கோயிலுக்குள்ளேயே போய் உட்காடுறோம். உட்காந்து ஆமாம் காத்துட்ருக்கோம்.
நீங்கள் போய் காத்துட்டு இருக்கிறீங்க. சரி. ம்
சரிங்களா, காத்துட்ருக்கோம். அவங்க அறங்காவலர்லாம் வரணும், வரல.
ம்
அதாவது ஒரு எட்டு மணி வந்திருப்பாங்க, எட்டு எட்டரைக்கு வந்திருப்பாங்க. அதுவும் அஞ்சு பேர் வரல.
ம் ம்
அறங்காவலர் லீடர்ஸ் மொத்தம் அஞ்சு பேர், அஞ்சு பேர் மாலை அஞ்சு பேர் அஞ்சு பேர் வரல சார்.
மாலை ஓகே. ஆ ம் ம்
ரெண்டு பேர் தான் வந்தாங்க. இஎம்எஸ் மோகன் அவர்களும் ஸ்ரீனிவாசன் அவர்களும் தான் வந்தாங்க.
ம்
இஎம்எஸ் மோகன், ஸ்ரீனிவாசன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்தாங்க.
இஎம்எஸ் மோகன்றவர் அறங்காவலர் குழு தலைவர்.
இப்போ இருக்க குழு தலைவர் அவர்.
ம்
அவங்க கூட அடியாட்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க. அது காளிதாசுடைய அடியாட்கள். ஏன்னா கோயிலில் நிறையா சுற்றிட்டு இருப்பாங்க, அவருக்கு கார்டன்ஸ் மாதிரி சுற்றிட்டு இருக்க ஃபேஸஸும் உள்ள நான் பார்த்தேன் அந்த டைமில்.
ம்
பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டே இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் இதே தான் கோயிலுக்கு ரொம்ப அவமதிப்பாயிடுச்சு, நீங்கள் காளிதாசை வந்து பணி நீக்கம் செய்யுங்க, கார்த்திக் வேறு அப்ஸ்கானில் இருக்க, நம்ம கோயிலுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இஎம்எஸ் மோகன் நிறைய மினிஸ்டர்ஸ் நேம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாருங்க.
ம் ம் ம்
மினிஸ்டர் நேம் பர்டிகுலராக எல்லாருமே ஆஃப் பண்ணுறது, மினிஸ்டர் நேமை சொல்லி ஆஃப் பண்ணுறது.
ம்
நான் என்ன சொன்னேன், மினிஸ்டர்ஸ் வந்து இந்த துறைக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அவர் இதில் இன்வால்வ் இருக்காரா இல்லையான்னு தெரியல, வீடியோ எடுங்க, இவர் பேசுறது அப்படியே வீடியோ எடுங்க, நம்ம இதை அவருக்கு போட்டே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னேன்.
ம் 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 ம்
உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் ரொம்ப டென்ஷனாக பேசினாங்க. நானும் ரொம்ப ஆஷா டென்ஷன் ஆகிட்டேன்.
ம் நீங்கள் வந்து அந்த கோயிலில் பாத்தியப்பட்ட நபர், வாக்களிச்சிருக்கீங்க, உறுப்பினராக ஓட்டு போட்டிருக்கீங்க, நீங்கள் கேட்குற ரைட்ஸ் இருக்கு.
ரொம்ப டென்ஷன் ஆகி பேசினது ரொம்ப ஆஷா. வாக்காளர் இருக்கு. ஆமாம், நான் உறுப்பினர் சார், நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
ஆ ம்
கண்டிப்பாக எனக்கு கேட்க ரைட்ஸ் இருக்குது சார், கண்டிப்பாக எனக்கு கேட்க ரைட்ஸ் இருக்குது, அதனால தான் கேட்குறேன்.
ம்
பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க கும்பல் எல்லாருமே என்னை அடிக்க வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அது வீடியோ ஃபுட்டேஜில் தெரியும். அடிக்க வந்துட்டு திடீர்னு ஒரு செகண்டில் அப்படி கை வச்சு ஸ்டாப் ஆனா அது என்னன்ட்டு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், நம்ம மினிஸ்டர் அவர்கள் வந்து நம்ம துறைக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, இவரெலாம் இதுக்கு பேக்ரவுண்டில் இருப்பாரான்றது நம்மளுக்கு சுத்தமாக தெரியல.
ம் ம் ம்
எடுத்தோடனே அவங்களுடைய நேமை யூஸ் பண்ணுறது.
அவங்க என்னென்ன பயன்படுத்துனாங்க பேரை? யார் யார் பேரை பயன்படுத்துனாங்க? என்ன சொல்லி மிரட்டுனாங்க உங்களை?
சார் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காளிதாஸுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய மினிஸ்டர் இதில் இன்வால்வ் ஆகுறாரு, நீங்கள் இதெல்லாம் நீ இந்த சின்ன பையன் நீ எல்லாம் தலையிடக்கூடாது, பெரியவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, நீ என்ன பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் நேம் அப்படியே ஓப்பனாகவே அந்த பொண்ணு கூட இப்போ ஒரு பேட்டியில் கொடுத்துச்சு.
ம் ம் ம்
டூ டேஸ் முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மினிஸ்டர் நேமே இவங்க அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
ஆமாம், அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க சார். இது காளிதாஸ் கூட இருக்கவங்கலாம் ஒரு சில பேர் எனக்கு டைரெக்டாகவே வந்து எனக்கு வீடும் அங்கே தான் ஆக்சுவலி, வீடும் அங்கே தான், என்னோடய ஆஃபீஸும் அதான், எனக்கு கோயிலும் அங்கே தான் இருக்குது.
ம் ம் ம்
சரிங்களா? அந்த சரௌண்டிங்கில் சுற்றிட்டு இருக்கும்போதே சில பேர் மூஞ்சி தெரியாதவங்களே வந்து நின்று நீ தானே மீடியாவில் ஸ்பீச்லாம் கொடுத்த அப்படியே என்கரேஜ் பண்ணுற மாதிரி வந்து காளிதாஸையும் இஎம்எஸ் மோகனையும் மென்ஷன் பண்ணி மூணு பேர் நேம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
தானே, காளிதாஸ், இஎம்எஸ் மோகன், இதுக்கு முன்னாடி இருந்த அறங்காவலர் சர்வேஸ்வரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் இந்த கேஸ்க்கும் நிறைய இன்வால்வ் இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னா இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஸ்டார்டிங் கொடுத்துருந்து அறங்காவலராக இருந்த டைம் வந்து சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன் அந்த டைமில் அந்த டைமில் தான் தப்பு தண்டனை இருந்திருக்கு.
அவர் இருந்த சர்வேஸ்வரன் இந்த டைம்ல. ம் ம்
இந்த பொண்ணு கூட ஒன்று சொல்லியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
வரவங்களை வந்து கிளைண்ட் அந்த சஃப்ரேட் ரூம், அந்த சஃப்ரேட் ரூமில் வச்சு பேசி உள்ளே மயக்கி அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் சம்திங் தப்புலாம் பண்ணிட்டு வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு கிளைண்ட்ஸுக்கு வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
ம் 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 பிளாக்மெயில் பண்ண. ம்
அது எப்படி சார் இவ்வளோ விஷயம்லாம் எப்படி பொறுத்துக்க முடியும்?
அது ஒரு அர்ச்சகராக இருந்துக்கிட்டு.
இதுக்கு ஒரு அர்ச்சகராக இருந்து இந்த மாதிரி தப்பு தண்டா பண்ணியிருக்காரு. கோயிலுக்கு அவமதியமா ஒரு பெரிய அவமானம் அது. சரி, இப்போ போயிட்டு இருக்க பிரச்சனை.
ம்
ஒரு தனிப்பட்ட நபரா இந்த கம்யூனிட்டி சேராதவங்களா கூட இருக்கட்டும்ங்க, ஒரு பொண்ணு துடிக்குது, அது கேட்கலையா?
ம் ம் ம்
ம் எடுத்தோன்னே ஒரு மினிஸ்டர்ஸ் நேமை யூஸ் பண்றாங்க.
கரெக்டு.
எடுத்தோன்னே மினிஸ்டர் நேம், பக்கத்துல போலீஸ் நேம் யூஸ் பண்ணல, இங்கே பக்கத்துல இருக்கவங்க பேர் யார் பேரையும் யூஸ் பண்ணி உன் பவரை பத்தி நீ யூஸ் பண்ணல, மினிஸ்டர் நேம் யூஸ் பண்ற, கேட்டா பயந்துருவாங்க அப்படின்ட்டு.
ம் ம் ம்
எப்படி இது எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
அந்த இது நடக்கிறப்பெல்லாம் காளிதாஸ் அங்கே இருக்கிறாரா உள்ளார?
சார் காளிதாஸ் வந்து ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நார்மலாக கோயிலுக்கு வராரு, அர்ச்சனை பண்றாரு, எல்லாருக்கும் அதே தான் குங்குமம் கொடுக்குறாரு.
ம் ம் அவர் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குது, அவரும் தேடப்பட்ட குற்றவாளி தானே.
எஃப்ஐஆர் இருக்குங்க, எஃப்ஐஆர் இருக்கு. தேடப்பட்ட முக்கிய புள்ளி குற்றவாளி இப்போ கொடுத்துருக்க அந்த பொண்ணோட நியூஸ் நல்லா நம்ம பார்த்தாலே தெரியும்.
ம் சாட்சிகளை மறைக்கிறாரு, மிரட்டுறாரு, சாட்சிகளை கலைக்கிறதுக்கு இது பண்றாரு, குற்றவாளியை வந்து ஏ ஒன் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாரு.
மிரட்டுறாரு சாட்சிகள், ஆஹ் கலைக்கிறாரு சார், ரொம்ப கலைக்கிறாரு,
இவ்வளோ விஷயம் இருக்கு.
காப்பாத்திட்டு இருக்காரு, முயற்சி பண்ணல, காப்பாத்திட்டு இருக்காரு.
ம் காப்பாத்திட்டே இருக்கு.
இன்ன வரைக்கும் அக்யூஸ்ட் கிடைக்கலையே.
சரி. ம்
நான் போலீஸை குறை சொல்லல, எந்த இன்ஃபுளுன்ஸ்ல வெளியே வராரு?
ம்
ம் சார் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு சார்.
காளிதாஸ் இன்னும் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறார். ம்
அங்க இருக்க பக்தர்கள்லாம் ஒரு சில பேர் உள்ள வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்கனாக்கா அவங்க காட்ஸ் வந்து உள்ள கூட் அதாவது பாடி கார்ட்ஸ் அவங்களுக்குன்ட்டு அர்ச்சகருங்க, அர்ச்சகருக்கு பத்து பேர் அடியாட்கள் இருக்காங்கன்னா எந்த விதத்துல சார் சாத்தியம்?
ம் ம்
எனக்கு படத்துல பாக்குற மாதிரி இருக்கு,
ம் சினிமாவில் பார்க்குற மாதிரி நீங்கள் சொல்கிறதும் அப்படி தான் தோணுது எனக்கு.
சினிமால பாக்குற, எனக்கு சினிமால பாக்குற மாதிரி இருக்கு.
ம் அப்போனா அவருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும்?
சொல்லுங்க. இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணிட்டோம் சார். ஆனா இன்ஃப்ளூயன்ஸ் இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி வெளியே வராங்க. சரி, அவங்க நேமையும் பயங்கரமா யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்றாங்கனாக்கா பதவியில் இருக்கவங்களுக்கு தான் சார் அது பேட் நேம் சார் அது.
ம் ம் ம். ம். கரெக்டு.
சார் நம்ம மக்கள் வந்து நூறு நல்லது பண்ணுறதை மறந்துடுவாங்க, இந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிருப்பாங்க, கெட்டதை ஒன்று பிடிச்சிப்பாங்க.
ம். கெட்டது ஒன்று வந்து பெருசாக பேசுவாங்க அது.
அது வந்து அமைச்சருடைய நேம் யூஸ் பண்ணுறது விட்டு அமைச்சர்களுக்கு ஒரு கெட்ட பேர் கிடையாது, புரிஞ்சுக்கணும்.
ம். இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க அமைச்சரே வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஆனால் அப்படியான நபர்களுடைய பேரை இவங்க தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்றப்ப இது வந்து தவறுன்னு அவங்களுக்கு தெரியலையா?
தப்பாக பயன்படுத்துகிறாங்க
அந்த கோயில் நிர்வாகம் ட்ரஸ்டி இப்படி பேரை பயன்படுத்துறது தப்புன்னு அவங்களுக்கு தெரியலையா?
சார். ஆக்சுவலி இஎம்எஸ் மோகன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக தான் கோயிலுக்குள்ளே வந்திருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா என்னால் ப்ரூவ் பண்ண முடியும்.
ம்.
ஒரு சைக்காலஜியாக நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நாளைக்கா ஒரு சில பேருக்கு பேர் பிடிக்கல, இல்லை அஸ்ட்ராலஜிஸ்டில் நேம் சரியில்லை அப்படின்னும் போது கெசரில் நேம் சேஞ்ச் பண்ணி கெசர்லாம் போட்டு எல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க.
ம்.
இந்த அரங்காவலுக்குள்ள ஜெயிச்சு வந்து இஎம்எஸ் ஜுவல்லரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு அவருக்கு.
ம். ம்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்ஷலை மோகனோட இன்ஷலை வந்து கெசரில் கொடுத்து இஎம்எஸ் மோகன் ஆக்கிக்கிட்டார்.
ம். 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 ம்.
இதுலேயும் நமக்கு தெரிய வேணாம், ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் தான் உள்ளே வராங்க.
ம்.
ஒரு ஃபேமஸ் ஒன்று இருக்கும், ஒரு ரீச் ஒன்று இருக்கும்.
ம்.
ஆங்க ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல நீங்கள் கெசரில் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா, அதுவும் இன்ஷலை சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தேவையா?
ம்.
கோயிலுக்கு வாங்க, பவரை யூஸ் பண்ணுங்க, அறங்காவலர் அறங்காவலராக இருங்க, தப்பு நடக்குதா தட்டி கேளுங்க.
ம். ம்.
சமுதாய நம்ம சமுதாய மக்களுக்காக பண்ணணும் சார். அது கோயில் போது பண்ணணும் சார்.
அது விஸ்வகர்மா கோயிலுக்கு சொந்தமான பாத்தியமான இடம் அது.
ஆமாம் சார், விஸ்வகர்மாக்கு ஒரு முக்கிய முக்கிய ஸ்தலம் சார் அது.
நிர்வாகம் முழுக்க அந்த ட்ரஸ்டி தான் பார்த்துக்குது. உங்க சார்பாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ட்ரஸ்டி.
நிர்வாகம் முழுக்க அந்த ட்ரஸ்டி தான்.
சரி,
நாங்கள் தே நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ட்ரஸ்டி அவங்க
இது இந்து அறநிலையத்துறையினுடைய பங்கு என்ன? ஏன் அவர் மினிஸ்டர் பெற சொல்லணும் இதுல?
சார். அது நம்மளுக்கு சுத்தமாக தெரியல. ஏன்னா மினிஸ்டர்ஸ் நேம் யூஸ் பண்ணுறாங்கன்னும் போது, ஏன்னா விஐபி தரிசனம்னும் போது நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்க, ஏன்னா முக்கியமான ஸ்தலங்க, விஐபிஸ்லாம் வந்துட்டு போகிற இடம்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
அதனால நாலு விஐபிஎஸ் அறிமுகமாயிருக்கலாம், அவங்க நேம் இவங்கெல்லாம் சொன்னால் விட்டுருவாங்கன்ற அளவுக்கு நேம் யூஸ் பண்ணுறாங்க.
ம். வடக்கே இருக்கக்கூடிய வீர சிவாஜி வந்து அதை வணங்கிட்டு போனதா வரலாறு அது.
ஆமாம் சார், வீர சிவாஜி எத்தனை பழமையான கோயிலுங்க, ரொம்ப அருமையான கோயில், நேம் கெடுத்து வச்சுட்டாங்க சார்.
ம். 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 ம்.
காளிதாசை இமிடியேட்டாக வேலையை விட்டு தூக்கணுங்க.
ம்.
இன்ன வரைக்கும் தைரியமாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
இல்லை, இப்போ பதிமூணாம் தேதி புகார் கொடுத்ததுங்க. இன்னைக்கு தேதி கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு.
பதிமூணு கொடுத்துருக்கு.
இருபத்தி மூணு இருபத்தி ஏழு கிட்ட ஆயிடுச்சு.
ஆமாம் ஆயிடுச்சு.
பதினஞ்சு பதினஞ்சு நாள் ஆக போகுது. அவரும் கோயிலுக்கு வராரு. காவல்துறைக்கு தெரியாதா?
கோயிலுக்கு வந்துட்டு சார்.
பிடிக்க முடியாதா?
காவல்துறைக்கு தெரிஞ்சும் கம்முன்னு இருக்க மாதிரி தானே சார் இருக்குது இது.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க நான் பார்க்குறேன்ற ஒரு மைண்ட் செட்.
ம்.
என் சமுதாய மக்கள் கம்முன்னு இருக்காங்க, கம்முன்னுலாம் இல்லை, எல்லாருக்குள்ளேயும் ஆத்திரம் இருக்குது, எல்லாரும் அன்றாட கூடி வேலை செய்கிறவங்க.
ம். ம்.
இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரையும் உழைச்சாதான் மறுநாள் சாப்பாடு, அன்னைக்கு வேலைக்கு சாப்பாடு. அந்த மாதிரி மக்களை நீ மிரட்டி வச்சுன்னு இருக்க, உள்ளே இருக்கிற எம்ப்ளாயை மிரட்டி வச்சுன்னு இருக்க.
ம்.
உள்ளே இருக்க எம்ப்ளாயிஸே என்கிட்ட நிறைய எவிடன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எவிடன்ஸ் மீன்ஸ் ஸ்பீச் தான், ஸ்பீச் தான் எவிடன்ஸ் சொல்ல, நானே ஒரு எவிடன்ஸ் தானே.
ம். ம்.
அந்த மாதிரி மக்களை நீ மிரட்டி வச்சு வேலை வாங்கிட்டு இருக்க.
ம்.
ஆக்சுவலி ஸ்டாஃப்லாம் வந்து அறங்காவலர் தேர்ந்தெடுத்தாலும் ஸ்டாஃப்ஸ் வந்து பர்மனெண்ட்.
ம். ம்.
அந்த ஒரு விஷயத்துக்காகவும் மீடியா ஒரு விஷயத்துக்காகவும் பயந்துக்கிட்டு வெளியே வராமல் இருக்காங்க. ஸ்டாஃப் எல்லாமே இருக்காங்க, வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டாஃபுங்களா? ம். வேலை போயிடும் அப்படின்றதுக்காக வேண்டியது. ம்.
அது நிறைய தப்பு தான்டா போயிட்டு இருக்கு சார்.
இதுக்கு முந்தின காலகட்டத்தில் கார்த்தி மேலே ஏதாவது புகார் அந்த மாதிரி வந்திருக்குதா பெண்கள் விஷயத்தில் அந்த மாதிரி?
இருக்கு சார், இருக்கு. கார்த்திக் மேலே ஆல்ரெடி ஒரு புகார் ஒன்று இருக்கு சார்.
ம் ம் ம்
இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புகார் ஒன்று இருக்கு. டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஒரு புகார் ஒன்று இருக்கு. லண்டனுக்கு அவர் கடத்திட்டாங்க. அது காளிதாஸ் ஒரு ஐடியாவாக தான் இருக்கும்.
ம் ம்
இங்கேருந்து அப்ஸ்காண்ட் ஆகி போய் லண்டன்ல இருந்து அந்த பொண்ணுக்கு சம்திங் எதுவும் செட்டில்மெண்ட்லாம் கொடுத்து மறைச்சிருக்காங்க.
ம்.
அது உண்மை.
அதுதான் ஒரு இதில் சொல்லும்போது, ஆமாம், அந்த அந்த ந- நந்தினி புகாரில் அது போல் சொல்லும்போதே ஏற்கனவே இந்த கார்த்திக் இந்த மாதிரி நிறைய பேரை ஏமாற்றி பெரிய பிரச்சனையாகி பஞ்சாயத்து பண்ணி லண்டனுக்கு அனுப்பி வச்சுருந்தோம்.
அது கோயிலுக்கே தெரியும், கோயில் ஸ்டாஃப்க்கும் தெரியும்.
திரும்ப வந்தால் அவனும் திருந்தலை, அப்படியே தான் இருக்கிறேன். நாங்கள் என்ன பண்ண முடியும், பணம் வேணால் வாங்கிக்கோ, பிரச்சனை பண்ணாக்கா உனக்கு தான் சிக்கல் மிரட்டுன்ற.
இவங்க எல்லா தப்பும் பண்ணிட்டு பணம் வேணும்னு தானே சார் சொல்றாங்க. பணம் வேணா வாங்கிக்கோன்ற மாதிரி ஒரு பாலியல் தொழிலுக்கு வந்து தூண்டுற மாதிரி தானே சார் இருக்கு.
ம் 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 ம்
இந்த பொண்ணை வந்து ஆசை காமிச்சிருக்காங்க. நான் சொன்னால நல்லா ஆசை காமிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிற கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ரொம்ப ஆசை காமிச்சிருக்காங்க சார்.
ம். அதான் தாலியும் கட்டியிருக்கிறாரு, பிறகு நான் வந்து கோயில்லையே வச்சு பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆசை காமிச்சு மைக்க தாலி கட்டியிருக்காரு. ஆமா, அதுக்கு முழு முழு முழுசா துணை இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி இந்த அறங்காவலர் இந்த சர்வேஸ்வரன் இருக்காரு பாத்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்.
ம் ம் ம்
அவரும் பிஸ்னஸ் மேக்கர் தான். அவர் சர்வேஸ்வரன், இந்த காளிதாஸ் மெயின் சார்.
ம்.
காளிதாஸ் இன்ன வரைக்கும் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காருனாக்கா எந்த அளவுக்கு ஒரு
இல்லை, அதுதான் இப்போ உங்ககிட்ட கேள்வியாச்சு. இத்தனை நாள் ஆயிருக்கு, அவர் ரெகுலராக கோயிலுக்கு வர்றாரு, பிடிக்க முடியாதா அவரை?
எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்னத்த சொல்றது சொல்லுங்க. போலீஸ் கிட்ட புகார் கொடுத்துருக்கு, அந்த பொண்ணு ஓப்பன் ஸ்பீச் கொடுத்துருக்கு.
ம் ம்
இதுக்கு மேல என்ன சார் எவிடன்ஸ் வேணும்? கூப்பிட்டு விசாரிக்கணும், எஃபர்ட் போடணும்.
ம் ம் ம்
இது மக்களா நடவடிக்கை எடுக்கணும் சார். இன்னும் சொல்ல போனா, ஏன்னா இது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகாம இருக்கு.
ம் ம்
ஒரு பாதிக்கப்பட்ட பொண் கதறல் வந்து எனக்கு தெரியல.
ம்
அது மீடியாஸ் பவர் என்னன்றது வந்து தெரியும் எல்லாருக்குமே.
ம்
ஸ்ப்ளிட் ஆயிருக்கு. எல்லாரும் ஒன்று கூடி கண்டிப்பா இதை தண்டிக்கணும்.
ம்
ஒரு அர்ச்சகரா இருந்து இந்த அளவுக்கு ஒரு தப்பு பண்ணியிருக்காருன்னும் போது அந்த தப்பு தட்டி கேட்க வந்த எங்களெல்லாம் அடிக்க வர்றது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல் சார்.
ம்
அது தவறான செயல் ரொம்ப.
ம்.
ஆனா உன காம்ப்ரமைஸ்க்கு கூப்பிடுறது, காம்ப்ரமைஸ் கூப்பிடுறாங்க சார்.
சரி, ம். என்ன காம்ப்ரமைஸ் கூப்பிட்டு இருந்தாங்க? இப்போ உங்களுக்கு என்ன மிரட்டல் வந்து வேற என்ன மாதிரி வந்தது?
சார் எனக்கு ஒரு மூணு நாலு விதமான காம்ப்ரமைசஸ் வருது சார் எனக்கு.
ம்
நான் தான் சொல்கிறேன், எனக்கு வீடு அங்கே தான்.
ம்
நான் வந்து இந்த நைட்டில் கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம்
இந்த நாய்ங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் போடுறேன். அந்த டைம்லாம் கூட நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு சில பேர் எனக்கு ஃபோன் போட்டு செட்டில்மெண்ட் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க.
ம் ம் ம்
என்னென்னு மீடியா ஸ்பீச் கொடுக்காத அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் ஒரு மீடியாவில் இருக்கேன் சரிங்களா.
ம் ம்
நான் வந்து இந்த ஒரு சமுதாய மக்களுக்காகவும் கோயில் சார்பாகவும் நான் வந்து கேட்குறேன், தப்பை தட்டி கேட்குறேன். என்கிட்ட வந்து பேசுகிறது தப்பு இல்லையா?
ம் ம்
ம் ஒன்று கொலை மிரட்டல். கொலை மிரட்டல்னா திடீர்னு நான் ஜூஸு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியே போயிட்டு இருக்கும்போது என்னோடய பைக்கை மறைச்சி என்கரேஜ் பண்ணுற மாதிரி.
ம்
அதாவது எப்படின்னா, நீ மீடியாலாம் பார்த்தேன், உங்களெல்லாம் பார்த்தேன், நல்லா பேசுகிறீங்க, ஜாதி பேர் நல்லா யூஸ் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் போட்டு கொலை மிரட்டல்.
ம் ம். கொலை மிரட்டல் என்ன மாதிரி மிரட்டுறாங்க?
கடை பூந்து வெட்டுவேன், உன் கடை தானே இருக்குது, யார் உனக்கு சப்போர்ட் வரா நான் பார்க்குறேன், அந்த அளவுக்கு பேசுகிறாங்க.
ம் ம் ம்.
அது வேற இந்த லேடிஸ் விஷயம்லாம் உங்களுக்கு எது வேணுமோ நாங்கள் பண்ணுறோம், ஆமாம் எது வேணுமோ பண்ணுங்க, மீடியா ஸ்பீச் மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் லேடிஸ் விஷயம் வேணாலும் எது வேணாலும் பண்ணுறேன்றாங்களா?
அப்படியே ஓப்பன் ஸ்பீச் கொடுக்குறாங்க சார்.
ம்
அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூணு நாலு நேம் இருக்குது.
ம்
நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கூட அனுப்புகிறேன், நீங்கள் அந்த நேம் அதில் போட்டு விடுங்க.
ம் ம் என்ன சொல்கிறாங்க?
இருக்குது, விஷயங்கள் இருக்குது. அப்படியே ஓப்பனாகவே சொல்கிறாங்க.
முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அவங்க?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் சார் மெயின் கொலை மிரட்டல், செட்டில்மெண்ட் பேசுகிற மாதிரி எப்படியாவது உன்னை என்னை லாக் பண்ணணும்.
ம்
ஏன்னா நான் ஒருத்தன் தான் இல்லை ரொம்ப ஒழிச்சிட்ருக்கேன்.
ம்
அதுதான் சார் மிரட்டல்னா சம்திங் சில பேர் வந்து உனக்கு கா ஏதாவது காசுக்காக எதாவது பேசிகிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்பீச் கேட்குறாங்க.
ம்
அங்கே இருக்க ஒரு ஐயர் எனக்கு ஃபோன் போட்டு உன் உடம்பை பார்த்துக்கோன்றாரு.
ம் ம்
அதுவும் நார்மல் கால் கூட, ஒரு வாட்ஸ்அப் காலில் வர்றாரு, என் உடம்பை பார்த்துக்கோ அப்படின்றாரு.
ம் ம்
சில பேர் எனக்கு ஃபோன் போட்டு சம்மந்தமே இல்லாத ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணிட்டு திடீர்னு என்னுடைய ஜாதகத்தை கேட்குறது.
ம்
ஜாதகம்னாக்கா என்னுடைய ஜாதகம் எதில் பார்த்தீங்க நான் கேட்குறேன். இந்த மாதிரி மேட்ரிமணி மேட்ரிமணி பேரை சொல்லுங்கள், சொல்கிறதில்ல, எப்படி சொல்கிறாங்க.
ம் ம்
செகண்ட், நான் எங்கேனாச்சும் வெளியே, எனக்கு வீடும் அங்கே தான் இருக்குது, ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது, சரிங்களா.
ம்
நான் அந்த சில ரவுண்ட்ஸில் இருந்துச்சு இருக்கும்போது, வண்டியில் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து நின்று என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி, மீடியாவில் இருக்கீங்க, நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க, அப்படியே ஒரு குறை மிரட்டல், என்னென்னு நான் கடை பூந்து வெட்டுவேன்,
ம் ம் ம்
காளிதாஸ்க்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்.
ம்
நான்
காளிதாசனுடைய டிவோட்டி மாதிரியே ஆகிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆ இருக்காங்க சார், இருக்காங்க.
சரி. ம் ம்
இது இது எந்த லெவலில் போயிட்டுருக்குன்னு எனக்கே ஒன்றும் புரியல.
ம்
ஆக்சுவலி இது மூவி மாதிரி இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. இந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளாக மூவி மாதிரி இருக்குது.
ம் ம்
காளிதாஸ் நேமை யூஸ் பண்ணுறாங்க, சர்வேஸ்வரன் நேமை யூஸ் பண்ணுறாங்க.
ம்
இப்போ இருக்க அறங்காவலர் நேமை யூஸ் பண்ணாங்க.
ம்
அறங்காவலர்ஸ் இப்போ இருக்க அறங்காவலோட சார்பாக தான் சொல்கிறேன். இத்தனை பேர் எனக்கு சப்போர்ட் இருக்கும்போது நீலாம் என்ன அப்படின்ற அளவுக்கு இதுதான் ரொம்ப தவறு.
அவங்க தரப்புல வர்றது.
ஆமாம், அவங்க தரப்பில் வர்றது ரொம்ப ஹெவியாக இருக்குது சார்.
ம் அதாவது எனக்கு பெரிய இடத்துல இருந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்போது நீ எல்லாம் சாதாரண ஆளுன்றாங்க.
இது சப்போர்ட்ஸ் இருக்குது ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
அது நான் சைலண்ட்டாக தான் இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா கம்முன்னு தானே இருக்கணும்.
ம்
அவங்க என்ன தான் பேச நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து ஸ்பீச்சஸ் கேமராஸ் எதாவது வச்சா கூட இந்த ரோட்டில் பார்த்து பேசுகிறாங்கன்னும் போது நம்மளால் எதுவும் ரெக்கார்ட்லாம் கூட பண்ண முடியாது, எவிடன்ஸ்லாம் கொடுக்க முடியாது.
ம் ம்
நான் ரவுண்ட்ஸில் இருப்பேன் சார். அந்த சைடில் ஃபுல்லாகவே ரவுண்ட்ஸில் இருப்பேன்.
சரி.
நைட்டில் கொஞ்சம் ரவுண்ட்ஸில் இருப்பேன்.
ஓ ஓஹோ.
என் ஒர்க் முடியறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும்.
ம்
எப்படியோ என்னுடைய ஒர்க்லாம் முடியுது எப்படியோ பத்துலேருந்து பதினொன்று பன்னெண்டு மணி ஆகிடும்.
ம்
ஏன் என்னுடைய ஒர்க் அந்த மாதிரி ஆப்டிக்கல் ஒர்க் அந்த.
ம் ம் சரி, இதில் சம்மந்தப்பட்ட பெண்கள் வந்து வராங்க, ரெண்டு பேர் வராங்க. ஸ்வேதான்னு ஒரு இது ஒன்று, சித்ரான்னு ஒன்று. என்ன அவங்க என்ன பண்ணக்கூடிய வேலைகள் என்ன அதில்?
சார் அது வந்து ஜெயசித்ரான்னு சொல்லிட்டு இப்போ இவங்க நேம் சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்கள் வந்து எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ல இருக்கக்கூடிய நேம்ஸ் சொல்கிறீங்க.
ஸ்வேதா. ம்
சரி, இது வந்து லேடிஸ்ன்னும் போது நான் நான் ஜென்ஸை பற்றியான சர்வீஸ் ஃபுல்லாக லேடிஸை பற்றி சர்வீஸு சார். இப்போ இந்த கண்டென்ட்ல இருக்கக்கூடிய எல்லாம் இந்த போலீஸ் சர்வே எடுக்க வேண்டியது சார்.
ம்
போலீஸ் என்ன சார் பண்ணிட்டு இருக்கு,
ம்
என்ன பண்ணிட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல சார். அது
ம்.
காவல்துறையை நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணாக்கா அது வேற மாதிரி கேஸ் திருப்புவாங்க.
இல்லை, அவங்க செயல்படக்கூடியவங்க தான். பட் அவங்க கை கட்டப்பட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக அது ஒன்று இருக்குது, கையில் போயிருக்கு.
ம்.
அவங்க அக்யூஸ்டை தப்பி தப்ப விட மாட்டாங்கன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, எத்தனை நாள் ஆகி போச்சு, கார்த்திக் இன்னும் கண்டுபிடிக்கலையே
ம். ம்.
சார். நம்ம தமிழ்
ஒருவேளை வெளிநாட்டுக்கு என்ன தப்பி போயிருப்பாரோ?
மேபி இருக்கலாம் சார், மேபி இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி தப்பு செஞ்சுட்டு லண்டனுக்கு போனவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதே பொம்பளை கேஸில் சம்திங் இந்த விஷயத்துல லண்டனுக்கு போயிருப்பாருன்றது என்னுடைய கணிப்பு இருக்கு.
ம். ம். ம்.
இனிமே உடனடியாக காளிதாஸை அவங்க கஸ்டடியில் ஃபுல் கஸ்டடியில் வச்சு கேட்டாங்கன்னா விஷயம் ஃபுல்லாக வெளியே வந்துடும்.
ம். ம்.
காளிதாஸ் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறாருனாக்கா கவர்மெண்ட் அவங்க வேலை செய்யட்டும் சார், அதுக்கு வழி விடுங்க.
ம். ம்.
அதுதான் நம்ம கேட்டுன்னு இருக்கோம்.
இப்போ அவங்கள ச இல்லை, இப்போ அந்த ரெண்டு கார்த்தியும் காளிதாசையும் சஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவா, அறங்காவலர் குழு, அரசு எடுக்க வேண்டிய முடிவா?
அறங்காவலர் தான் சப்போர்ட்ல இருக்காங்களே சார்.
ம்.
அறங்காவலர் தான் சார் எடுக்க வேண்டிய முடிவு.
ம்.
ஏன் எடுக்க மாட்டேது? இல்லை இவங்களும் சார் அரசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையே சார்.
இல்லை, அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ம். அறங்காவலர் குழு எடுக்கலாம்.
அரசு அறங்காவலர் நினச்சா எடுத்துடலாமே.
ம்.
நாங்கள் அதை தானே கோரிக்கை வைக்கிறோம் சார். அங்கே மொத்தம் எத்தனையோ ஐயருங்க இருக்காங்க சார். நாங்கள் அதை பற்றிலாம் குறை சொல்லி நல்லா இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. தப்பானவங்களை மட்டும் தானே சார் மெயின் பண்ணுறோம்.
நல்லவங்களா இருக்காங்க, இப்போ நல்லவங்களா இருக்காங்க.
நல்லவங்களாம் இருக்காங்க சார், நல்லவங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் சொல்லலையே சார்.
ஓ, இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் சொல்லலை, இந்த ரெண்டு பேர் மேலே தான் சொல்கிறீங்க.
பர்டிகுலராக பார்த்தோம்னாக்கா காளிதாஸை மட்டும் தான் சார், காளிதாஸ் கார்த்திகை மட்டும் தான் சார் சொல்கிறேன். கார்த்திகை வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க, இமீடியட்டாக செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
இவருடைய இது இன்னும் செய்யலையே. டெய்லி வராருங்க, டெய்லி வராரு, சாமிக்கு பூஜை பண்ணுறாரு.
ம்.
அவமானம் சார் இது, ரொம்ப பெரிய அவமானம் இது.
ம்.
டெய்லி வராருங்க, டெய்லி. நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்?
ம். சரி, என்ன செஞ்சிட முடியும் உங்கள் மக்கள்? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? விஸ்வகர்மா மக்கள் என்ன பண்ண போகிறீங்க?
விஸ்வகர்மா மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
உண்மையாக சொல்ல போனால் எல்லாருக்கும் மனசில் இருக்கு,
ம்.
இவ்வளோ ஒரு அவமானமாக இருக்கேன்ற எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயத்தினால மீடியா மூஞ்சி தெரிய கூட நினைக்கிறவங்க நிறைய பேர் சார். அதில் அன்றாட கூலி வேலை செய்கிறவங்களும் நிறைய பேர்.
ம். ம். ம்.
அதனால இது வந்து
உங்களை மாதிரி இருக்கிற ஒரு உறுப்பினர்கிட்ட பேசும்போது ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக ஆர்கனைஸ் ஆகிட்டு இருக்கிறோம், பட் அரசு என்ன பண்ணுதுன்றதை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும் சார், கண்டிப்பாக நடந்துட்டு தானே இருக்கும்.
ம். ம்.
அறங்காவலர்ஸ் வந்து எங்களுக்கு என்ன, நாங்கள் பிஸ்னஸுக்கு தானே உள்ளே வந்தோம், இதெல்லாம் என்ன ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்ற ஒரு மெயின் செட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ம். ம். இல்லை, அறங்காவலர்ன்றது உங்கள் கோயில், உங்கள் கோயில் மேலே ஒரு நம்பிக்கை, அந்த நல்ல பெயரை காப்பாற்றுறது அறங்காவலருடைய வேலை. அதுக்கு தான் நீங்கள்லாம் சேர்ந்து உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கிறீங்க, கரெக்டாக?
தேர்ந்தெடுத்திருக்கு தேர்ந்தெடுத்திருக்கு.
இப்போ அந்த ஒரு அவப்பெயர் வரும்போது அதை உடனடியாக தலையிட்டு தீர்க்க வேணும்ல அவர்.
அங்கே உல்டாவாக இருக்கே சார்.
ம்.
ஆக்சுவலி அறங்காவலர்கிட்ட ஃபுல் ரைஸ் இருக்கு.
ம்.
அவங்க அந்த ஃபுல் ரைஸ் எடுக்காம காளிதாஸ் தான் ஃபுல் அட்வான்டேஜாக இருக்காரு.
ம்.
அறங்காவலர்கிட்ட இருக்க வேண்டிய கோயில் சாவி காளிதாஸ் கிட்ட இருக்கு,
ம். கோயில் சாவிலாம் அறங்காவலர்கிட்ட தான் இருக்கணும்.
அறங்காவலர் கிட்ட தான் இருக்கணும், காளிதாஸ் கிட்ட இருக்கு.
ஆனால் காளிதாஸ் வச்சுட்டு இருக்கிறார். இது எப்படி இது?
அதுதான் சார் காளிதாஸுடைய பவர்.
ம்.
இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அட்டண்டன்ஸே போகிறது இல்லை சார்.
ம்.
கோயிலுக்கு வராரா போறா, ஒரு அட்டண்டன்ஸ் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
ம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
அது போகிறது இல்லையே சுத்தமாக.
ம்.
அட்டண்டன்ஸ் போகிறது இல்லை.
யார் போடுறதில்ல? காளிதாஸ், கார்த்தி ரெண்டு பேருமே அட்டண்டன்ஸ்.
காளிதாஸ், கார்த்திக்லாம் சுத்தம் சார். கார்த்திக் அக்யூஸ்ட் ப்ரூவ் ஆயிடுச்சு சார். அது மக்களுக்கு அட்டண்டன்ஸ் போகிறது இல்லை போகிறது இல்லை.
ம். அது இல்லை, நான் சொல்றது அட்டண்டன்ஸ் போடுறது கூட இல்லை. ம். ம்.
ஆக்சுவலி இவர் ஃபஸ்ட்டு வேதம் படிச்சிருக்காரான்றது தெரியல நம்மளுக்கு.
ம்.
வேதம் சர்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கூட அவர்கிட்ட அவ்வளோவா கிடையாது.
ம்.
அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ இவருடைய சமுதாயத்துல இவர் ஒருத்தர்னால நிறைய பேருக்கு பாதிப்பாகுது.
ம்.
எங்க விஸ்வ பிராமின்ஸுக்கும் பாதிப்பாகுது சார். அது சொல்லுங்க, ஒரு முக்கிய ஸ்தலத்துல இவ்வளவு முக்கியமான ஒரு குற்றவாளிக்கு உடந்து போடக்கூடிய காளிதாஸ் அவர்களை வந்து இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணணும் சார்.
ம். ம்.
அரெஸ்ட் பண்ணி நீங்க விசாரிச்சீங்கனாலே கார்த்திக் கிடைச்சிருவாரு.
ம்.
ஏன் பண்ணாம இருக்கீங்க? கோயிலுக்கு வராரு போறாரு. அதுவும் ஃபர்ஸ்ட்லாம் வேற அதிகமா கோயிலுக்கு வரமாட்டாரு அவர்.
ம்.
அப்படியே அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றது. இப்போ இந்த சேலஞ்சுக்காகவே கோயிலுக்கு டெய்லி வராருங்க.
ம்.
ஃபுல் டைம் வராரு, ஃபுல் டைம் போறாரு.
நான் என்ன முடிஞ்சா என்னை தொட்டு பாருன்ற மாதிரி அர்த்தமாக இருக்கும்.
Open challenge, open challenge, open challenge, open challenge.
இத்தனைக்கும் எஃப்ஐஆர்ல ஒரு பேர் இருக்கு, ஏ டூ அவரு
இது வந்து எங்களுக்கு சேலஞ்சு நான் சொல்ல முடியாது சார்.
காவல்துறைக்கு சேவை.
காவல்துறைக்கு சேலஞ்ச், போலீஸ்க்கு சேலஞ்ச். இது இது யாரு பின்னாடி, அதான் நான் மறுபடியும் சொல்றேன், ஆயிரம் பேர், பத்து லட்சம் பேர், கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு சில பேர் பண்ற தப்புனால எல்லாரையும் மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இது காவல்துறைக்கு தான் சேலஞ்ச்.
ம்.
இந்த அந்த பொண்ணு கொடுத்த ஓப்பன் சேலஞ்சு வந்து காவல்துறைக்கு ஒரு சேலஞ்சு, ஒரு அவமானம்.
ம். சொன்ன மாதிரி புகார் இருக்குது, எஃப்ஐஆர் இருக்குது, டெய்லி வேகமாக ஒன்றும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு கூடுதலாக.
எப்படி இது எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
ஆக்சுவலி இது எனக்கெல்லாம் ரொம்ப மன உடைச்சல்.
ம்.
ஒரு கோயிலுக்குள்ள ஒரு முக்கியமா அம்பாள் பவர் சார், அம்பாள் பவரா இருக்கிறது தான் இன்னைக்கு இந்த அளவுக்குலாம் வந்து ரீச் ஆயிருக்கு சரிங்களா.
ம். ம்.
மக்கள் காதுல போய் விழுந்திருக்கு, மக்களுக்கும் தெரிய வந்துருச்சு. கோயில்ல கூட்டம் கம்மியாயிடுச்சு.
ம்.
கோயில்ல சுத்தம் கூட்டம்லாம் இல்லைங்க, கூட்டம் இல்லை சார்.
இப்போ கூட்டம் இல்லை.
எப்படி சார் வருவாங்க சார் சொல்லுங்க?
ம்.
அதாவது கா
அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து உங்கள் சமூக மக்கள் உங்கள் ட்ரஸ்டி எல்லாம் சேர்ந்து ஐயரை அந்த மாதிரி மாற்றிட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் பண்ணிட்டு ஒரு பொது அறிவிப்பு கொடுத்தா தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
கண்டிப்பா சார் கொடுத்துருக்கோம்.
நடவடிக்கை எடுக்காமல் நீங்கள் வாங்கினா மக்களுக்கு எப்படி வருவாங்க? இப்போ குறிப்பாக பெண்கள் வந்து ஒரு அச்சம் வரும்ல எல்லாருக்குமே.
அச்சம் வருது.
ம்.
அவங்க கொடுக்குற அந்த குங்குமம் வந்து பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடு இல்லாத குங்குமம் சார்.
ம். ம்.
அது எடுத்துட்டு போய் சாமியோட குங்குமம் அந்த அளவுக்கு நம்ம ஒரு சேஃபாக வைக்க போகிறோம்.
சாமியோட குங்குமம். ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதான் அந்த பொண்ணு கூட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு பாருங்க, தப்பு பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கு வரவங்க தான் கோயிலுக்கு குளிக்காம அப்படியே கோயிலுக்கு வந்துருவாங்க.
ம். நேராக கோயிலுக்கு அப்படியே இங்கேருந்து குளிக்காமல் அப்படியே வந்து போய் நின்றுட்டு போவாங்க.
என்ன சார் இது, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்போ? அடுத்த நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் சார் இது.
ம். இல்லை, இப்போ இது தவிர்த்த வந்து வேற மாதிரியான பணத்தை சுருட்டெல்லாம் செய்திருக்கிறதா சொல்கிறாங்க இந்த காளிதாசு, கார்த்தி இவங்கெல்லாம். அதை பற்றி
அதுதான் சார், அதுதான் சார் கோயிலுடைய நேமை வச்சு இவங்க தனி அறை வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதில் வர விஐபிஎஸ்ஸை வந்து இந்த பூஜை பண்ணுறேன், அந்த பூஜை பண்ணுறேன், இந்த பிளாக் மேஜிக் சம்திங் நிறைய பூஜைகள் யாகங்கள்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பல பல லட்சத்துலேருந்து பல கோடி ரூபாய் வாங்குறாங்க சார்.
ம். ம். நம்பி கொடுக்குறவங்க நிறைய இருக்காங்களே.
யாகங்கள் இருக்காங்க சார்.
ம்.
அதுதான் சார் மென்ஷன். இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே விஐபிஎஸ், ரொம்ப முக்கியமான விஐபிஎஸ்.
ம். ம்.
அம்பாள் வந்து எங்களது சாந்த தெய்வம் காளிகம்பாள்.
ம்.
அவங்க அப்படியே கோயிலுக்கு பின்னாடி பிரத்யேக அம்மா வந்து வச்சு வழிபடுறாங்க.
ம்.
பிரத்யேகமாக வைக்கிறது ஒன்றும் நல்லது தான் சார். சாந்த கடவுள், ரொம்ப ஆக்ரோஷ கடவுள் சார்.
ம்.
அந்த அம்பாள் பேரை வச்சு நிறைய யாகங்கள் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசுகள் வாங்குறாங்க.
ம்
நிறைய பெரிய அமௌண்ட்லாம் வாங்குறாரு காளிதாஸ்.
ம்
காளிதாஸோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் இருக்கும் சார்.
ம்
ஆனால் அவர் வச்சிருக்கிறது எல்லாமே பென்ஸ் கார் தான்.
ம்
இப்போ கூட ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காரு.
ம்
இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்குனது ஆப்போசிட்டில் ஒன்று வாங்கியிருக்காரு, டென் க்ரோஸ் ப்ராப்பர்ட்டிஸ்.
ம் ம் பத்து கோடிங்களா?
அது எப்படி சார் பத்து கோடி ரூபா ப்ராப்பர்ட்டிஸ் சார் எப்படி சார் அது பத்து கோடி ரூபாய்க்கு எப்படி சார் அது இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற அர்ச்சகர். ம் ம்
அங்கே கோயிலுடைய நேமை வச்சு தான் சார் ஃபுல் அண்ட் ஃபுல் சம்பாதிக்கிறாங்களே. அதனால தானே சார் அவர் இன்ன வரைக்கும் அங்கே ஒரு ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்காரு. என்னதான் வந்துடும் ஃபேஸ் பண்ணிடலாம், பார்த்துடலாம்.
ம் ம்
எந்த மனிதர்கள் அவருக்கு துணையாக இருந்தாலும் கடவுள் பலம் எங்ககிட்ட தான் இருக்குது. அது கன்ஃபார்மாக கடவுளை ரொம்ப நம்பி உள்ளே இறங்கியிருக்கேன்.
ம் ம்
வெற்றி என் பக்கம்தான். காவல்துறை இமிடியட்டாக அவங்க வேலையை செஞ்சாங்கனாக்கா கரெக்டாக இருக்கும் சார்.
இதுக்கு ஒரு நீதி வேணும், இந்த கோயிலுக்கு ஒரு விடிவு வேணும்னு நீங்கள் இறங்கியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார், கோயிலுக்கு கண்டிப்பாக விடிவு வேணும் சார்.
ம்
ஒரு நீதி வேணும், ஒரு விடிவு வேணும். காளிதாஸை உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். இது அறங்காவலர் சேர்ந்து முடிவெடுத்து இமிடியட்டாக கொண்டு வரணும் சார் வெளியே.
ம் ம்
எடுத்தோடனே அரசியல்வாதி நேமெல்லாம் யூஸ் பண்ணுறது ஒரு தவறு.
தப்பு அது.
நம்ம கோயில் துறைக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
இப்போ இருக்க மினிஸ்டர்ஸ்லாம் எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்து இப்போ எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் விட்டுட்டு தப்பான விஷயத்துக்கு வந்து மினிஸ்டர் நேமை யூஸ் பண்ணுறது, பேரை இழுக்கிறதுலாம் ஒரு தப்பு.
அவர் பேரை இழுக்கிறாங்க. ம் ம்
இப்போ பாருங்க, அந்த பொண்ணு அந்த நேமை யூஸ் பண்ணியிருக்கு.
ம்
இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு தானே அது நம்ம ஓப்பனாக சொல்ல முடியும். ஏன்னா இவங்களெல்லாம் சொல்லி அடிக்க வந்தாங்க, மிரட்ட வந்தாங்கன்னு ஓப்பன் டைம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தானே கொடுக்குறோம்.
ம் சொல்லுது இல்லை. ஆமாம் ஆமாம்.
நானும் அதை தான் சொல்கிறேன். அவங்க நேமெல்லாம் யூஸ் பண்ணி தானே என்ன அன்றைக்கி அடிக்க வந்தாங்க.
ம் ம்
அன்றைக்கி கோயிலுக்குள்ளேயே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கிறது ரொம்ப தப்பு சார். அது இதுக்கு முன்னாடி கூட எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அவங்களுக்குள்ளேயே மூடி மறைச்சிடுறாங்க,
ம் இந்த விஷயத்தில் அப்போ அந்த துறை சார்ந்த அமைச்சர் பேரை பயன்படுத்தி தான் இவங்களும் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு குற்றவாளிகளுக்கு துணை போகிறதா அவங்க அப்படி வந்து இழுக்கிறாங்க அந்த பேரை.
செய்கிறாங்க, தப்பிக்கிறாங்க. ஆமாம், அதுக்கு துணையாக இழுக்கிறாங்க.
ம்
இவங்க செய்கிற தப்புக்கு உடந்தையா
ம் ஏற்கனவே பெண்களை பல விஐபிகளுக்கு வந்து அறிமுகப்படுத்துறதுன்ற மாதிரி செய்திருக்கிற விஷயத்துல இப்படி கோத்து பேசுறது தப்பா இல்லை போகும். ஒரு பெரிய மனிதர்.
தப்பு தான் போகும்.
ம்
இவங்க வந்து விஐபிஸ் உடைய ஒரு சில பேருடைய வீடியோஸ் வந்து இவங்க கிட்ட மாட்டிருக்கு சார். இவங்க காளிதாஸ் கிட்ட வந்து நிறைய வீடியோஸ்லாம் லாக்.
ஓ, காளிதாஸ் கிட்ட.
அந்த பொண்ணு கூட சொல்லியிருக்கு சார். அந்த பொண்ணு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வருவாங்க, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் எடுத்து வச்சு தான் இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
அந்த காளிதாஸ் அதனால தான் ஸ்ட்ராங்காக இருக்காரு காளிதாஸ்.
ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ஆ
விஐபிஸ் உடைய வீடியோஸ்லாம் இருக்குன்ற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ம் என்னை காப்பாற்றலைன்னா உங்களெல்லாம் வீடியோ நான் வெளியிட்டுருன்னு மிரட்டி கூட இருக்கலாம்.
அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சார். இருக்கலாம் இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்தினால தான் எனக்கே தோணுதே, இந்த நிறைய விஐபிஎஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ம் அதான் இல்லைன்னா இவ்வளோ தைரியமாக வந்து வேகமாக
இவ்வளோ நல்லா கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்க முடியாது சார்.
அது முன்னாடி நீங்கள் சொல்கிறப்ப சரியாக வரமாட்டார், நீங்கள் இப்போ விடாமல் வந்துட்டு.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூவாக வந்துட்டு இருக்காரு சார். இப்போ ஒரு அஞ்சு அக்யூஸ்ட் சரி ஓகே, இப்படி கூட வேணாம்.
ம் ம்
ஒரு புள்ள தப்பு செஞ்சுட்டானாக்கா அப்பா புள்ள இங்கே இல்லை அப்படின்னுமோ அப்பா தூக்கிட்டு போய் ஸ்டேஷனில் வைக்கக்கூடிய, ஏன்னா அப்போ தான் புள்ளக்காரன் வருவான்றது பேசிக்காக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம் ம் ம்
படத்துலலாம் கூட பார்த்துருப்போம்.
ஒரு முக்கிய கோயிலோடைய முக்கிய குற்றவாளி கார்த்திக்கு துணை போற அந்த கண்டென்ட்ல இருக்கக்கூடிய காளிதாஸ், இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஸ்பீச் கொடுத்துருக்கக்கூடிய காளிதாஸ் நேம் அவ்வளோ ரிலீஸ் ஆகுதுன்னும் போது எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாமல் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காருங்க.
ம் ம் அதான் வியப்பா இருக்கு.
எனக்கே ஷாக்காக இருக்கு சார்.
ம் ம்
Kalidas very powerful.
ம்
Next ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் லெவலில் உட்காந்துருவாரோ ஸ்டேஜ்லன்ற அளவுக்கு எனக்கு
ம்.
இவர் செய்த ஒரு இந்த இவர் ஒருத்தர்னால நிறைய குலத்துக்கு அடிப்படுது
இல்லை, அவர் நிறைய பேரை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டு மிரட்டிட்டு இருப்பாருன்னு தோணுதுங்களோ?
மேபி தோணுது சார்.
ம்
இருக்கும் சார், இருக்கும். தப்பு தட்டி கேட்குறவங்க எல்லாரையுமே உள்ளே இருக்க ஸ்டாஃப்ஸே அந்த கண்ட்ரோலில் வச்சிருக்காரு.
ம்
நிமிந்து பார்த்தாலே நிமிந்து பார்க்கக்கூடாதுன்ற அளவுக்குலாம் வச்சிருக்காரு.
அவர் காளிதாஸ்.
அப்போ அவங்க ஆ இருக்காம சார்.
ம்
ஆமாம், அங்கே உள்ள கோயிலில் ஸ்டாஃபை தவிர்த்து அவருக்கு இருபது பேர் அடியாட்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
ஆமாம், யாராவது தட்டி கேட்குறாங்கனாக்கா அவங்கள டோட்டலாகவே சம்திங் மாந்திரிகத்தில் ஒரு திசை திருப்புறது, பிளாக் மேஜிக்கில் திசை திருப்புறது.
ம் ம்
எனக்கு இப்போ வருத்தமாக இருக்குது. அங்கே இருக்க ஐயருங்களே எடுத்துகிட்டு வந்து என் கடைக்கே எடுத்துகிட்டு வந்து எனக்கு அர்ச்சனை தட்டுலேருந்து ஃபுட்ஸ்லாம் நிறைய எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நிறைய சாப்பிட்ருக்கேன்.
ம்
எனக்கும் என் லைஃப்பில் நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு.
ம்
மேபி இதனால கூட இருக்கலான்ற ஒரு தாட் எனக்கு வந்துருச்சு.
ம்
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு கோயிலில் போய் தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சரியாச்சு. ஏன்னா அடிக்கடிக்கு காளியம்மன் கோயிலுக்கு எனக்கு வரும் பிரசாதம் வந்துடும்.
ம்
விஐபிக்கும் போவேன், எனக்கும் வந்துடும். கடை தேடி வேணா அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே நான் தான் கண்ணாடி செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ம் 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 ம்
ஆப்டிகல்ஸ் நான் அங்கே வச்சிருக்கேன், எல்லாருக்குமே கண்ணாடி செஞ்சு கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த ஒரு தாட்டும் எனக்கு மனசு ரொம்ப வச்சு இதனால கூட அம்பாள் பேரை சொல்லி எதெல்லாம் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாகி போச்சு.
ம் பார்க்கலாம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. காவல்துறை தன் கடமை செய்கிறதா ஒரு கேள்விக்குறி போட்டு காத்திருப்போம். நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி சார், வணக்கம் சார். வணக்கம்.